30 மாடு பக்கம் இருக்கு. சரிங்களா? ஒவ்வொரு மாடையும் நம்ம பார்க்கலாம். நீங்கள் ஃபர்ஸ்ட் ஓவர் வியூவாக காட்டுறேன் எத்தனை மாடு இருக்கு அப்படிங்கிற. ஏன்னா லைவ் வீடியோ நீங்கள் வந்து ஒரு சிலர் நினைக்கலாம், லைவ் வீடியோல வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணையில் ஒரு மாடு, 2 மாடு, 3 மாடு, இல்லை 5 மாடு வச்சுட்டு 20 மாடு இருக்குன்னு 30 மாடு இருக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனால் லைவ் வீடியோல அப்படி நம்ம வந்து சொல்ல முடியாதுங்க. பாருங்க எவ்வளோ மாடு இருக்கு அப்படின்னு நீங்க பாருங்க. ஹச்எஃப் மாடு, ஜெர்சி மாடு, எல்லா விதமான மாடுகள் இருக்கு பாருங்க. எவ்வளோ மாடு இருக்கு பாருங்க. எல்லாம் ஹெவி சைஸான மாடுகள் மட்டும்தான் நம்ம அருள் டெய்ரி ஃபார்ம்ல இருக்கும் பாருங்க. எந்த மாடுமே பார்த்தீங்கன்னா குறை சொல்ற அளவுக்கு இருக்காது. எல்லாமே பிரம்மாண்டமான மாடுகள் மட்டும்தான் இருக்கும். எல்லா மாடுகளுமே சம்சாரியா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அதை பண்ணக்காரங்களா இருக்கட்டும், பெரிய பெரிய பண்ணை வச்சிருக்கவங்களா இருக்கட்டும், யாருக்குனாலும் இந்த மாடுகள் உகந்த மாடு பாருங்க. ஒவ்வொரு மாடுகளும் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மோட்டி டைப்பான மாடு வேணும், அப்படி கொம்பு இருக்க மாடு வேணும், மீடியம் சைஸ் கொம்பு, கிளி கொம்பு இருக்க மாடு வேணும், எப்படி மாடுகள் நாம வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சிலவங்க நினைப்பாங்க பெரிய சைஸான மாடுனா பெரிய சைஸ் மாடு வேணாம், ஒரு மீடியம் தரத்துல உள்ள மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மீடியம் தரத்துல மாடு வாங்கிருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃப் ஃபேட் நல்லா இருக்கணும், எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அதே மாதிரி ஜெர்சி கிராஸான மாடுகள் எல்லா மாடுகளும் பாருங்க, எவ்வளோ மாடு இருக்கு பாருங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சேல்ஸ் தான் இருக்கு. அருள் டைரி ஃபார்ம் எங்க இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துல வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு, கரெக்டாக பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டவர் தெரியும். சரிங்களா? இந்த டவரை பார்த்துல இந்த டவர் தான் அடையாளம். இந்த டவர் பக்கத்துல தான் இருக்கு. சரிங்களா? யார்கிட்ட நீங்க வந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கேட்டாலும் சரிதான், அருள் டைரி ஃபார்ம். சரிங்களா? அருள் டைரி ஃபார்ம் எங்க இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க. நீங்க வந்து நேரே வந்து நீங்க மாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க வந்து ஒரு சிலர் வந்து மாடு வந்து பார்க்க வரலாமா, ஏன்னா வந்த உடனே நீங்க மாடு வாங்கணும் அப்படிங்கிறது இல்லை, வந்து மாடு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்த்து அதுக்கப்புறம் நீங்க மாடு வாங்கிக்கலாம். அதே மாதிரி என்னென்ன பால் ரேட்ல இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 15 லிட்டர்ல இருந்து 30 லிட்டர் பால் கறவை வரைக்கும் மாடுகள் இருக்கு. அதே மாதிரி இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேட். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல என்ன ரேட்ல இருந்து மாடுகள் இருக்கு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா 85,000. சரிங்களா? 85,000 ஸ்டார்ட் ஆகுத மாடு பார்த்தீங்கன்னா 1.50 வரைக்கும், 1,50,000 வரைக்கும் மாடுகள் இருக்கு. சரிங்களா? எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாடு ரேட் வந்து இப்படி எவ்வளோ சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தக்கன பால் இருக்கும். சரிங்களா? கரெக்டாக 85,000 ரேட்லன்னா நல்ல அதிகமான மில்க் ஈல்டு மாடுகள் மட்டும்தான் இருக்கும். ஒவ்வொரு மாடுகளும் நம்ம வந்து பார்க்கலாம். அங்கே பாருங்க, எல்லா மாடுமே நான் உங்களுக்கு லைவ்ல தான் காட்டுறேன். இது லைவ் வீடியோ, இது வந்து நார்மல் வீடியோ கிடையாது, இது லைவ் வீடியோ. ஏன்னா ஒரு மாடு வச்சுட்டு நீங்க நிறைய மாடு இருக்கு அப்படின்னு நீங்க நம்ம வந்து சொல்லுவாங்க அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். இது ஃபுல்லாவே லைவ் வீடியோ. உங்களுக்கு எப்படி மாடுனாலும் நம்ம வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பிரம்மாண்டமான மாடை பத்தி நம்ம பார்க்கலாம். அந்த மாடை பாருங்க. இந்த மாடு நேற்று நல்லா ஹெவி சைஸ்ல சரியான சைஸ், சரியான மாடு. இந்த மாடை பாருங்க, என்ன வெயிட்டு. இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியானையில ஏற்றுறோம் அப்படின்னா ஒரு மாடு தான் ஏற்றணும். நல்ல கருங்கம்பு. இந்த மாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா நரம்போட்டங்கள் நரம்போட்டங்கள் வச்சு நம்ம கறவை சொல்லுவாங்க. அந்த நரம்போட்டங்கள் அதிகமாக இருக்குது. அடி நரமாக இருக்கட்டும், மடியில் இருக்க நரம்பு பாருங்க, எத்தனை பார்த்தாலும் நரம்போட்டங்கள் ஜம்முன்னு இருக்கு. காம்பு நீளம், காம்பு இடைவெளி, நீங்கள் மிஷின் கறவையில் கறந்தாலும் சரிதான், இல்லை கை கறவையில் கறந்தாலும் எந்த வித பிரச்சனை இல்லை. தூரி எல்லாமே சூப்பராக இருக்குது. ரொம்ப சாஃப்டான காம்பு, சரிங்களா? நல்லா செக் பண்ணி பார்த்தே நம்ம மாடு வாங்கிட்டு போகலாம். இன்னும் மடி பயங்கரமாக வைக்கணும் மாடு பாருங்க. சரியான மாடுங்க, சரிங்களா? சரியான சரியான ஹெவி சைஸான பிரம்மாண்டமான மாடு. நல்ல ரெட்டை குறுக்கள் பாருங்க. மடி பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. மடி நரம்பூட்டங்கள் எந்த அளவு இருக்கு பாருங்க. வெளியில பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். நீங்க வந்து நேர்ல வந்து இந்த மாதிரி மாடுகளை வந்து நேர்ல வந்து பார்க்கணும். அப்படின்னா தான் அந்த மாடோட சைஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதோட வெயிட் தக்கன எப்படி இருக்கு அப்படிங்கிற நம்ம வந்து தெரியும். வீடியோல இந்த மாடுகள் லைவ் வீடியோ வந்து ரொம்ப குவாலிட்டியா இருக்காது. அதனால வந்து நீங்க வந்து இந்த மாடை வந்து நீங்க ஏதாவது சொல்லலாம். நீங்க நேர்ல வந்து பாருங்க. எங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் சொல்றேன், சரிங்களா? கான்டாக்ட் நம்பர் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. 9952975292 இதான் உங்களோட கான்டாக்ட் நம்பர். அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் சாய்வால கிராஸ்ன்னு வரும், சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா சுட்ட கொம்பு, இது பிறவி முட்டை கிடையாது, சரி. நல்ல செவல நிறத்துல நல்ல ரோஸ் காம்புல நல்ல எஸ்என்எஃப் பட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். பட்டை கிளப்பும் எஸ்என்எஃப் பட்டி நம்ம வாங்கணும் ஆசைப்படுறாங்க, இப்படி மாடு வாங்கிக்கலாம், சரிங்களா? அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி சைஸ்ல வர நெய்க்கட்டான மாடு. நெய்க்கட்டின அந்த மாடுல ஏதாவது ஒரு இடத்துல எலும்பு காட்டுங்க பார்ப்போம். ஒரு இடத்துல கூட எலும்பு பார்க்க முடியாது. அவ்வளோ தூரம் ஜம்முன்னு வளர்த்துருக்காங்க பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குட்டை கால் மாடுங்க பாருங்க. கால் பார்த்தீங்கன்னா நல்ல குட்டை கால், நல்லா சூப்பர் மாடு, நல்ல கறக்கும். அது நல்ல முக லட்சணத்துல அருமையான மாடு. குணம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவான மாடு, சுழி சுத்தமான மாடு, சரிங்களா? இங்கே சுழி வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாட்டுலையுமே நீங்கள் சுழி பார்க்க முடியாது. அதே மாதிரி சுழி இருந்தாலும் கூட சொல்லிடுவாங்க, சுழி இருக்கு அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுவாங்க. நல்ல ஜம்முன்னு கறக்குங்க அந்த மாடு. இந்த மாடோட ப்ரைஸ் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நான் அந்த நம்பர் சொல்கிறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா அவங்களோட ப்ரைஸ் கரெக்டாக சொல்லிடுவாங்க. அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா மொட்டை, சரிங்களா? மோட்டி டைப்பான மாடு, நல்ல பட்டன் காம்பு. மாட்டியை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. மட்டி காம்போட நீளங்கள் இங்க பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிறவி முட்டை, சரிங்களா? இங்கே பாருங்க, நெத்தியில ஒரு அழகான வெள்ளையோட பார்த்தீங்கன்னா காம்பு நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் நல்ல கருப்பும் ரோஸும் சேர்ந்து இருக்கு. நல்ல கறக்கும் இந்த மாடு, ஜம்முன்னு இருக்குது. நல்லா நெய்க்கட்டான மாடு. கொம்பு இல்லாதனால நம்ம முட்டுமோ உதைக்குமோ அப்படிங்கிற நீங்க பயப்பட தேவையில்லை. ஹாய் ஹாய், வணக்கம் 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 பிரதர், வணக்கம் வணக்கம் வணக்கம். அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு மோட்டி டைப்பான மாடு. நல்லா ஹச்சப்ல நல்ல சூப்பரான பிரீடு, நல்ல பிரீடான மாடு பாருங்க. மடி சட்டை பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் சுருக்கு இருக்குங்க. நல்லா நரமோட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு. நல்லா ஹெவி சைஸான மாடு தான். நம்மளாம் நேர்ல வந்து பார்க்கணுங்க. அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா ரத்த செவலை, சரிங்களா? இதுல வந்து ரெட் சிந்தி கொஞ்சம் மிக்ஸ் ஆயிருக்கு. நல்லா காம்பு, நல்ல ரோஸ் காம்பு, நல்ல ஒரு வால் இறக்கம், நல்ல ஜம்முன்னு இருக்க மாடு, நல்ல நெய்க்கட்டான மாடு. மாடு கொம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸ் கொம்பு தான், நல்ல பெரிய கொம்பு கிடையாது, நல்ல மீடியம் சைஸ் தான். எஸ்என்எஃப் ஃபேட்டு வேணும் எனக்கு வந்து எஸ்என்எஃப் ஃபேட் ரொம்ப ஜம்முன்னு இருக்கணும், எருமை பால் மாதிரி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறவங்களுக்கு இந்த மாடு பெஸ்ட்டான மாடு, நல்லா அருமையான மாடு, சரிங்களா?
அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸான மாடு, நல்ல சூப்பர் மாடு. சரிங்களா? இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. நல்ல எலும்பு கனமான மாடு. பை பார்த்தீங்கன்னா இவ்வளோ சுருக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா நல்ல சுருக்கு இருக்குது. ஒரு 15 நாள் பக்கம் பிடிக்கும். மட்டி வச்சுன்னா அந்த மாடெல்லாம் நடக்க முடியாத அளவுக்கு தான் மட்டி வைக்கும். அந்த அளவுக்கு ஜம்முன்னு மட்டி வைக்கும். சரி, நல்லா சூப்பரான மாடு. அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ரத்த சவலை. இந்த மாடு நல்ல அருமையான ரோஸ் காம்பில் இருக்கு. நல்ல எஸ்என்எஃபேட்டுக்கு வந்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. எஸ்என்எஃபேட்டுக்கு விரும்புறவங்க இந்த மாடு வாங்கிக்கலாம். எஸ்என்எஃபேட் நல்லா இருக்கணும், நல்ல ஜம்முன்னு இருக்கணும் ஆசைப்படுறாங்க, இந்த மாடு வாங்கிக்கலாம். அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா 3 நிறமான மாடு. 3 நிறம் என்னென்ன நிறம் சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு, செவலை, வெள்ளை 3 நிறம் சேர்ந்துருக்கு. மோட்டி டைப்பான மாடு. இது பிறவி மொட்டை, கொம்பை பார்த்தாலே தெரியும், இது சுட்ட கொம்பு கிடையாது. நல்ல ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. நெய்க்கட்டான மாடு. எஸ்என்எஃபேட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாடுல பார்த்தீங்கன்னா மடி எங்கே ஸ்டார்ட் ஆகுது, அதே மாதிரி எங்கேருந்து முடியுது பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. நரமூட்டம் பாருங்க, அடியில் இருக்க நரமூட்டம் எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்கான். நரமூட்டம் சூப்பராக இருக்கும். நரம்போட்டங்கள் பொறுத்தான் ஒரு மாட்டோட கறவை திறன் நம்ம வந்து கணிக்க அப்படின்னு சொல்லுவாங்க. டபுள் நரம்பு, இந்த காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்கு. மிஷின் கறவை, கை கறவை எப்படினாலும் கறக்கலாம். எஸ்என்எஃபெட் நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹச்சப்பும் ஜெர்சியும் மிக்சிங்கான மாடு. கறவைக்கும் நல்லா இருக்கும், எஸ்என்எஃபெட்டும் ஜம்முன்னு இருக்கும். சரிங்களா? இந்த மாடு பார்த்தீங்கன்னா செம்புத்துன்னு சொல்லுவாங்க. செம்புத்துன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு செவலையும் சேர்ந்தது. நல்ல அருமையான மாடு. நல்ல காம்பு இடைவெளி நல்லா இருக்கு. இந்த மாடை பாருங்க, சூப்பர் மாடுங்க. நல்ல இந்த மாடு பார்த்தீங்கன்னா சரட்டை மடின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சரட்டை மடினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாடு மட்டி வெளியவே தெரியாது. பால் கறந்தாலும் பால் இருந்தாலும் வெளியே தெரியாது, ஜம்முன்னு இருக்கும். அதனால திஷ்டி விடாதுன்னு சொல்லுவாங்க. அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, ஒரு இந்த மாடு நல்ல நிறமான மாடு. இந்த நிறம் நிறைய நண்பர்கள் பிடிக்கும். இங்க பாருங்க மாடு எப்படி பாருங்க, 6 பல்லு தான் அந்த மாடு. 6 பல்லு, ரெண்டாவது ஈத்து, கருங்காம்பு பாருங்க, நல்ல ஊசி காம்புல அமைஞ்சிருக்கு. நல்ல கறக்கும், நரம்போட்டங்கள் டபுள் நரம்பு, சூப்பரான மாடு. இந்த மாடு வேணா வாங்கிக்கலாம். அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா மோட்டி டைப்பான மாடு. நல்ல ஜெர்சியில சூப்பர் மாடு. நல்ல ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. நல்லா கறக்கும். இந்த மாடுலாம் பார்த்தீங்கன்னா நல்ல நீக்கட்டான மாடு, அருமையான மாடு. ஹாய், வணக்கம் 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 வணக்கம். அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா நல்லா எஸ்என்எஃப்எட் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாடுலாம் எஸ்என்எஃப்எட் நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா இது கண்ணு மாடு. கண்ணு மாடு வேணும்னு ஆசைப்படுறவங்க கூட வாங்கிக்கலாம். ஏன்னா ஒரு சிலர் கண்ணு மாடு, சன மாடு எனக்கு வேணாம், கண்ணு மாடு தான் வேணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கு இந்த மாடு நல்லாவே இருக்கும். சரிங்களா? இது ஒரு ஜெர்சி கிராஸான மாடு பாருங்க, எப்படி இருக்கு. நல்ல ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு இந்த மாடு. எஸ்என்எஃப்எட்டுக்கு நம்ம கவலைப்பட தேவையில்லை. நல்லா சூப்பரான மாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அதோட பிறப்புறுப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுக்கு மாடை ஈன வைக்க நம்ம பயப்பட தேவையில்லை. சரிங்களா? ஈத்துவாயின்னு சொல்லுவாங்க. ஈன வைக்க பயப்பட தேவையில்லை. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல நீளமான காம்பு, நல்லா ரோஸ் காம்பு வந்து ஜம்முன்னு கறக்கும். ஹாய் ப்ரோ, வணக்கம். எந்த ஊர் ப்ரோ? ஊர் பார்த்தீங்கன்னா ஊர் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் இருக்குது. சரிங்களா? இந்த மாடை பாருங்க. இந்த மாடு யாருக்குமே பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க. அப்படிப்பட்ட மாடு. எப்படி இருக்கு பாருங்க கலரு, நல்ல ஹச்சப்பில் குவாலிட்டியான மாடுங்க. இது எல்லாருக்குமே பிடிக்கும். நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. கலரை பாருங்க, கலர் பீச்சை பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. கலர் பீச் சூப்பரான கலருங்க, ஜம்முன்னு இருக்கு பாருங்க கலரு. இந்த கலரு யாருக்குமே பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க. சரிங்களா? நம்பர் சொல்ல நோட் பண்ணிக்கங்க. 99 52 97 52 92. மெதுவாக கூட சொல்கிறேன், 99 52 97 52 92. இந்த மாடு நல்ல ஹெவி சைஸான மாடு. நல்லா பாருங்க, நல்லா நெய்க்கட்டான அருமையான நல்ல ஹெவி சைஸில் சூப்பர் மாடு. இந்த மாடு எல்லாத்துக்குமே பிடிக்கும். நல்ல எல்லாமே நல்ல மாடு தாங்க இருக்கும். இங்கே வந்து குறை சொல்கிற அளவுக்கு எந்த மாடுமே இருக்காது. ஹாய் வணக்கம், good morning. Good morning brother, good morning. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாடு நல்லா ரத்த செவலை, ரத்த செவல்லாம் அருமை. ரத்த செவலையும் கருப்பு சேர்ந்த மாடு. எத்தனை பாட்டுக்கு நீங்கள் கவலைப்பட தேவையே இல்லை. அந்த ரெண்டு மாடுமே கண்ணு மாடு. அவங்க பேசிட்டு இருக்காங்க, அங்கே பாருங்க வேலை பேசிட்டு இருக்காங்க. சரிங்களா? இந்த ரெண்டு மாடு கண்ணு மாடு. கண்ணு மாடு வேணும்னு ஆசைப்படுறாங்க, ஹெவி சைஸில் வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க, இந்த மாடு வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இது கண்ணு மாடு. அதிகாலையில தான் கண்ணு ஈனி இருக்கு. இது நல்ல ஹெவி சைஸான மாடு. உங்களுக்கு எந்த மாடுனாலும் வாங்கிக்கலாம். அவங்களோட நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்காங்க. 99 52 97 52 92. இது அவங்களோட கான்டாக்ட் நம்பர். நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.